Hello friends, welcome to Pudugai Priya Kitchen. அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கி நம்ம வந்து ஃப்ரைட் ரைஸ் வீட்டில் இருக்கிற காய்கறிகளை வச்சு குயிக்காக ரெடி பண்ணியாச்சு. பாருங்கள், சூப்பராக இருக்கும். இதில் முட்டைக்கோஸ், பீன்ஸ், கேரட், குடமிளகாலாம் போட்டிருக்கேன். கேரட் போடலை, மற்றபடி எல்லாமே சூப்பராக இருக்கும், டேஸ்ட்டாக இருக்கும். வீட்டில் சாதம் மிஞ்சிருச்சுன்னா நம்ம ரெகுலராக சாப்பிட்ற ரைஸில் தான் செஞ்சுருக்கேன். பாருங்கள், வாங்க ஃப்ரெண்ட்ஸ் வீடியோ போகலாம். முட்டைக்கோஸ் துருவல் வந்து நல்லா ஒரு கப் அளவுக்கு எடுத்துக்கோங்க. பீன்ஸ் வந்து ஒரு 4 பீன்ஸ் வந்து சின்னதாக கட் பண்ணி எடுத்து வச்சுருக்கேன். பச்சை பட்டாணி கொஞ்சமாக எடுத்து வச்சுருக்கேன், ஒரு கைப்பிடி அளவுக்கு. ஒரு குடமிளகா, க்ரீன் கலரில் குடமிளகாய் எடுத்து வச்சுருக்கேன். ஒரு பெரிய மிளகாயை சின்ன சின்ன பீஸாக கட் பண்ணிக்கோங்க. இதுக்கு ரெட் சில்லி சாஸ் எடுத்துக்கோங்க, சோயா சாஸ், மிளகுத்தூள், பெப்பர் பவுடர், ஒரு பெல்லாரி வெங்காயம், இஞ்சி வந்து நறுக்கி வச்சுருக்கேன், பூண்டு பல்லும் நறுக்கி வச்சுருக்கேன். உப்பு தேவையான அளவுக்கு எடுத்துக்கலாம். சாதத்தை ஃபஸ்ட்டே நான் வடித்து வச்சுட்டேன். ஃப்ரைட் ரைஸ்லேயே நான் போட்டிருக்கேன், ஏற்கனவே உங்களுக்கு வீடியோ போட்டிருக்கேன். இது வந்து சாதம் வந்து நம்ம வீட்டில் சமைச்சு மிஞ்சிட்டால் நம்ம இதில் குயிக்காக ரெடி பண்ணிடலாம். நைட்டு கூட ஃப்ரைட் ரைஸ் செஞ்சு சாப்பிட்றலாம். இது நார்மலாக நம்ம வந்து வடிக்கிற ரைஸ் தாங்க, ரெகுலராக நம்ம சாப்பிட்ற அரிசி தான். இதை வந்து நல்லா உப்பு போட்டு நான் வந்து ஆற வச்சுருக்கேன். நல்லா வடித்து சாதத்தை வடித்து ஆற வச்சுருக்கேன். இதில் கொஞ்சமாக உப்பு போட்டுக்கோங்க. ஒரு ஸ்பூன் எண்ணெய் ஊற்றிக்கோங்க. சாதம் ஒட்டவே ஒட்டாது. இப்போ நம்ம வந்து இந்த கடாயில் எண்ணெய் ஊற்றிருக்கேன். இப்போ நம்ம வந்து இஞ்சி துருவல் இதெல்லாம் போட்டுடலாம். பூண்டு, வெங்காயம், இப்போ பீன்ஸ் போட்டுக்கோங்க, பச்சை பட்டாணி, கொடமிளகாய், கேரட் இருந்தாலும் போட்டுக்கலாம். நான் கேரட் இல்லை, அதனால் மற்ற காய்கறிகளை போட்டுட்டேன். நான் ஏற்கனவே உங்களுக்கு ஒரு வீடியோ போட்டிருக்கேன். அது ஃப்ரைட் ரைஸ் வந்து நான் வந்து பாஸ்மதி ரைஸில் பண்ணியிருக்கேன். இது ஒரு டைப்பாக பண்ணுறேன் பாருங்கள். இது வந்து ரொம்ப வதக்க வேண்டாம். அடுப்பை ஃபுல் ஃப்ளேம்லேயே வச்சுக்கோங்க, அப்போ தான் நல்லாயிருக்கும். குயிக்காக பாயில் ஆகும், அதாவது நல்லா ரோஸ்ட் ஆகணும். உப்பு வந்து இப்போ போட வேண்டாம். உப்பு போட்டிங்கன்னா சலசலத்து ஆகிடும், தண்ணி ஆகிடும். அதனால் இந்த ஈரம் போகிற அளவுக்கு நம்ம வதக்கணும். இப்போ உப்பு போட்டுக்கலாம். உங்களுக்கு சாதத்துலேயும் உப்பு போட்டிருக்கோம், அதனால் கம்மியாக போட்டுக்கோங்க. வேணும்னாலும் ஃபைனலாக கொஞ்சம் உப்பு பத்தாட்டி போட்டுக்கலாம். ஈஸியாக குக் ஆகிடுங்க. பாருங்கள், கலரே சேஞ்ச் ஆகிடுச்சு. முட்டைக்கோசு நல்லா நைஸாக துருவிக்கோங்க. அதாவது துருவல்னா எப்படின்னா ஸ்லைஸாக கட் பண்ணிக்கோங்க. இப்போ நம்ம வந்து சில்லி சாஸ் ஊற்றிக்கலாம். கொஞ்சமாக ஊற்றிக்கோங்க. இதெல்லாம் வினிகர் வந்து அப்போ தான் நல்லா நம்ம கடையில் சாப்பிட்ற மாதிரியே இருக்கும். நம்ம வெளியில் வாங்கி சாப்பிட்றதுக்கு நம்ம வீட்டிலே குழந்தைங்களுக்கு இது மாதிரி ப்ரிப்பேர் பண்ணி கொடுத்துடலாம். சாதம் வந்து ஃப்ரைட் ரைஸ் வந்து செய்கிறதுக்கு பாஸ்மதி தான் இல்லை, நம்ம ரெகுலராக சாப்பிட்ற அரிசிலேயும் நம்ம செய்யலாம். அதை கொஞ்சம் நம்ம பாயில் பண்ணுற விதம் வந்து அரிசியை முன்னாடி எந்த அரிசியாக இருந்தாலும் சரி, சாப்பிட்ற ரகம் வந்து எதுவாக இருந்தாலும் சரி, ஆனால் நம்ம வந்து தண்ணி ஊற்றி ஒரு 10 நிமிஷம் 15 நிமிஷம் அரிசியை பொறுத்து உங்களுக்கு ரெகுலராக வடிக்கும் போதே தெரியும். சீக்கிரம் குக் ஆகுறது இருக்குது. சில டைம் வந்து நின்று வேகும் சாதம். அப்படிங்கிற அரிசியெல்லாம் கொஞ்சம் தண்ணியில் முன்னாடியே ஒரு 10 நிமிஷத்துக்கு அப்புறம் ஊற வச்சிட்டிங்கன்னா அரிசி நல்லா பொல பொலான்னு இருக்கும், நல்லா சூப்பராக இருக்கும், உடையாது. பார்க்க பார்த்தீங்கன்னா நல்லா சீரகம் மாதிரி இருக்கும், சீரக சம்பா ரைஸ் மாதிரி சின்னதாகிடும் உங்களுக்கு எவ்வளோ பெரிய அரிசியாக இருந்தாலும். அந்த மாதிரி குக் பண்ணிக்கோங்க. இப்போ ரைஸ் போட்டுக்கலாம்.
இதில் கொஞ்சம் இப்போ அடுப்பு ஆஃப் பண்ணிடுங்க. இதில் பெப்பர் போட்டுக்கோங்க. நீங்கள் இப்படியும் பண்ணிக்கலாம். சாதத்தை சூடாக இருக்குது. இப்போ இப்படி நீங்கள் வந்து சாதத்தை பெரட்டாமல் நம்ம வந்து இப்படி குலுக்கிக்கலாம். குலுக்கிக்கிட்டிங்கன்னா உங்களுக்கு ஈஸியாக இருக்கும், சாதம் உடையாது. பாருங்கள், இப்போ அதுவாகவே சாதம் பெரட்டின மாதிரி ஆயிடுச்சு பாருங்கள். சூப்பராக இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். செட் ஆகிடும் உங்களுக்கு, சாதம்லாம் உடையாது. நான் சொல்கிற மெத்தடில் நீங்கள் செஞ்சு கரெக்டாக பாருங்கள். சாதத்தை ஆற வச்சுருங்க, சூட்டோட கிளறாதீங்க, அப்போ தான் உங்களுக்கு நல்லாயிருக்கும். இதுக்கு நான் உருளைக்கிழங்கு பேபி பொட்டேட்டோ கிரேவி தான் நான் வச்சுருக்கேன். சூப்பராக இருக்குது பாருங்கள். இதில் வந்து கேரட்லாம் போட்டிருக்கலாம், கேரட் இல்லை. இதில் பீன்ஸ், கொடமிளகாய், முட்டைக்கோஸ்லாம் போட்டிருக்கோம். சூப்பராக இருக்கும். ஒரு ஸ்பூன் சுகர் சேர்த்திங்கன்னா இன்னும் டேஸ்ட்டாக இருக்கும். இது ஆப்ஷனல் தான். எங்கள் குட்டீஸ்களுக்கு வந்து இது ரொம்ப பிடிக்கும். பார்த்திங்கன்னா அவ்வளோ சூப்பராக இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். பாருங்கள், குயிக் ஆகிடுச்சு சாதம். வீட்டிலே ரெடி பண்ணிட்டோம் நம்ம. ஃப்ரைட் ரைஸ் ரெடி ஆகிடுச்சு பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். பாருங்கள், சாதம் ரெடி ஆகிடுச்சு பாருங்கள். சூப்பராக இருக்குது பாருங்கள். இப்போ ஹேண்ட்பேக்கில் எடுத்து வைக்கிறேன். ரொம்ப அருமையாக இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். இதே போல் ட்ரை பண்ணுங்கள். பாருங்கள், சூப்பராக இருக்குது.
பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், எவ்வளோ அருமையாக இருக்குது பாருங்கள். சூப்பராக ரெடி ஆகிடுச்சு பாருங்கள். நம்ம ரெகுலராக சாப்பிட்ற ரைஸ்லேயே ரெடி ஆகிடுச்சு. ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், பாருங்கள் ஃப்ரைட் ரைஸ் ரெடி. பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், ரெடி ஆகிடுச்சு. இதுக்கு வந்து நான் உருளைக்கிழங்கு ரெடி பண்ணியிருக்கேன். உருளைக்கிழங்கு மசாலா ரொம்ப அருமையாக இருக்கும். இப்போ தயிர் சேர்க்கல, மழை பெஞ்சிட்ருக்கு, அதனால் தயிர் சேர்க்கல. அதனால் உருளைக்கிழங்கு மசால் ரெடி பண்ணியிருக்கேன். இது ரெண்டு தான் ஃப்ரெண்ட்ஸ், அருமையாக இருக்கும். ஃப்ரைட் ரைஸ் ரெடி. சாப்பிடுங்க ஃப்ரெண்ட்ஸ். என்னோடய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். ஃபஸ்ட் டைம் பார்க்குறவங்களா இருந்தால் என்னோடய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங். Thank you. நன்றி.